நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். நமக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர் என்ற பெருமையை வழங்கிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லாம் புகழும். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் சஹாபா பெருமக்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி எனது உரை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பாசி பாதல் மௌத் என்கின்ற ஈமானி முஃபஸ்ஸலுடைய விளக்கத்தை நாம் சென்ற வாரம் கேட்கறதுக்கு ஆரம்பித்தோம். முதலில் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்வது முக்கியமான விஷயங்கள் என்ன என்று நாம் தெரிந்து கொண்டோம். இன்று நாம் மலக்குமார்கள், வானவர்கள் மீது ஈமான் கொள்வது எப்படி, எந்தெந்த விஷயங்களை நாம் நம்ப வேண்டும் என்று நாம் பார்ப்போம். மலக், அரபில மலக் என்றால் வானவர், அது வந்து ஒருமை. பன்மை மலாயிகா. அல்லாஹ் தாலா மலாயிகாவை ஒளியால் படைத்தான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹுலிகத்தில் மலாயிகத்து பின் நூரி, மலக்குமார்கள் நூறால் படைக்கப்பட்டார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்களுக்கு அல்லாஹ் தாலா பல ரூபங்களில் பல உருவங்களில் வருகின்ற ஆற்றலை தந்துள்ளான். அவர்களுடைய அசல் உருவம் வந்து வேற மாதிரி இருக்கும். ஆனா அவர்கள் மனிதர்களாகவோ பல உருவங்களில் வருகின்ற ஆற்றல் அவர்களிடத்தில் இருக்கிறது. இது நாம் நம்ப வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீட்டுக்கு விருந்தாளிகளாக வந்தார்கள், மனிதர்களாக வந்தார்கள். பிறகுதான் தெரிஞ்சிச்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இவர்கள் மனிதர்கள் அல்ல, வானவர்கள், மலக்குமார்கள் என்று. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீட்டுக்கு வந்தார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக பல தடவை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் பல மனிதர்களுடைய உருவத்தில் வந்தார்கள். ஆனா அவருடைய அசல் ரூபம் என்ன? மலக்குமார்களுக்கு இறக்கைகள் இருக்கிறது. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அவர்கள் இரண்டு இரண்டு இறக்கைகளாகவும் மூன்று மூன்று இறக்கைகள் உள்ளவர்களாகவும் நான்கு நான்கு இறக்கைகள் உள்ளவர்களாகவும் அதிகமான இறக்கைகள் கூட இருக்கிறது. ஹதீஸில் வந்துள்ளது, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனை இறக்கைகள்? ஆறுநூறு இறக்கைகள். அவருடைய படைப்பு, எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தார்கள், வானம் வானத்திலிருந்து பூமியை வரை அவருடைய படைப்பு வந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் தான் இருந்தார்கள், வேற யாருமே இல்லை. அந்த அளவுக்கு பெரிய படைப்பு. ஆனா அவருக்கு அல்லாஹ் தாலா ஒரு மனிதனாக, அவ்வளோ பெரிய ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மனிதனாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்தார்கள் என்று நாம கேட்டோம் ஹதீஸ் ஜிப்ரைல். இன்னொரு விஷயம் என்ன, மலக்குமார்கள் இருக்கிறார்கள், நம்ப வேண்டும். நிராகரித்தால் நாம காஃபிர் ஆயிடுவோம், இஸ்லாத்தை விட்டு போனவர்களாக ஆயிடுவோம், குரானை நம்பாதவர்கள் ஆயிடுவோம். மலக்குமார்கள் சொல்லி இருக்கிறார்கள், அது ஒரு படைப்பு, அது ஒரு கற்பனை இல்லை. அவர்களுக்குன்னு சொல்லி ஒரு உருவம் இருக்கு, இருக்கிறார்கள், நம்மால் பார்க்க முடியாது. அல்லாஹு தாலா அவர்களை புகழ்ந்து சொல்கின்றான், இபாதும் முக்ரமூன், கண்ணியமான அடியார்கள். ஆகையினால் நாம மலக்குமார்களை இழிவுபடுத்தக்கூடாது. காமெடி செய்யற நேரத்துல ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் இழுக்கிறது, மீகாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் இழுக்கிறது, மலக்குல் மௌத்தோடைய பேர் இழுக்கிறது. அவங்களுக்கு அல்லாஹ் தாலா கண்ணியமானவர்கள் சொல்லிட்டான், அதனால அவர்களுக்கு நாம இழிவுபடுத்த கூடாது. லா யஸ்பிகூனஹு பில் கவுல், பேச்சில அல்லாவை அவர்கள் அல்லாவை முந்த மாட்டார்கள். அல்லாஹ் எது சொன்னானோ அதான் பேசுவார்கள், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம பேச மாட்டாங்க. வஹும் பி அம்ரிஹி யாமலூன், அல்லாஹ் எது கட்டளையிடுகின்றானோ அதான் அவர்கள் செய்வார்கள். வலா யஷ்ஃபஊன இல்லா லிமன் இர்தபா, அல்லாஹ் யாரை ஷஃபாத் செய்ய வேண்டும் என்று பொருந்து கொண்டானோ அவர்களை தவிர வேற யாருக்கும் அவர்கள் பரிந்துரை செய்ய மாட்டார்கள். வஹும் மின் ஹஷ்யதிஹி முஷ்ஃபிகூன், அவர்கள் அல்லாஹ்வுடைய பயத்தால் அஞ்சுகின்றவர்களாக இருக்கிறார்கள். எப்பவுமே அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருக்கும். எது நமக்கு இல்லையோ அந்த பயம் அவர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கும். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ், இதெல்லாம் நம்ம நம்ப வேண்டும். இதில் இந்த விஷயங்கள் மீது நாம் ஈமான் கொள்ள வேண்டும். லா யாசூன் அல்லாஹா, மலக்குமார்கள் பாவம் செய்யவே மாட்டார்கள், அவர்களால் பாவம் செய்ய முடியாது. அவர்களை அல்லாஹ் எப்படி படைத்துள்ளான் என்றால் அவங்களால் பாவம் செய்ய முடியாது, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யவே முடியாது. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், லா யாசூன் அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ் எது அவங்களுக்கு கட்டளையிடுகின்றானோ அதுக்கு அவர்கள் மாறு செய்ய மாட்டாங்க. வயஃபாலூன மா யுமரூன், எது அவர்கள் கட்டளையிடப்படுகின்றார்களோ அது அவர்கள் செய்வார்கள். எத்தனை மலக்குமார்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ்க்கு தான் தெரியும்.
லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மலக்குமார்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் இரவில் பார்த்தார்கள். மஸ்ஜிதே மாமூர், மாமூர் மஸ்ஜித் எங்கே இருக்கு? ஏழாவது வானத்துக்கு மேலே இருக்கிறது. அந்த மஸ்ஜிதில் ஒரு நேரத்தில் எழுபதாயிரம் மலக்குமார்கள் தொழுவார்கள். அவர் தொழுததற்கு பிறகு மற்ற எழுபத்தாயிரம் எழுபதாயிரம் மலக்குமார்கள் தொழுவார்கள். அந்த முதல் தடவை தொழுத மலக்குமார்கள் மீண்டும் வந்து தொழமாட்டார்கள். தொடர்ந்து எழுபதாயிரம் எழுபதாயிரம் எடுத்துட்டு போங்க, எத்தனை ஆயிரம் எத்தனை கோடி ஆயிடுச்சு. அவர்களுடைய எண்ணிக்கை அல்லாவை தவிர வேற யாருக்கும் தெரியாது. அவர்கள் என்ன செய்வார்கள்? மனிதர்களை கண்காணிக்கின்ற மலக்குமார்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வ இன்ன அலைக்கும் லஹாஃபிதீன், நிச்சயமாக உங்கள் மீது கண்காணிக்கக்கூடிய மலக்குமார்கள் இருக்கிறார்கள். என்ன செய்வார்கள்? கிராமன் காத்திபீன், கண்ணியமான எழுதுகின்றவர்கள். நாம் என்ன செய்கிறோமோ ஒவ்வொரு நன்மையும் எழுதுகின்றார்கள், ஒவ்வொரு தீமையும் எழுதுகின்றார்கள். யாலமூன மா தஃஅலூன், நாம என்ன செய்கிறோமோ அவங்களுக்கு தெரியும். இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, நம்முடைய கையால் செய்கின்ற செயல் இல்லை, நம்முடைய நாவால் வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் பதிவு செய்கின்ற ஒரு மலக்கு தயாராக இருக்கின்றார். மா யல்ஃபிது மின் கௌலின், மனிதன் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டான். இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், அவனிடத்தில் ஒரு தயாராக கண்காணிப்பாளர் அங்கே நிச்சயமாக இருப்பாரு. ஒவ்வொரு வார்த்தையும் பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. ஃபல் முதப்பிராத்தி அம்ரா, அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துடும், இவருக்கு உணவு கொடுக்கணும், இவருடைய திருமணம் முடிக்கணும், இவரை பாதுகாக்கணும். அந்த கட்டளை வந்ததுக்கு பிறகு அந்த கட்டளையை எப்படி செய்ய வேண்டும், அமலாக்கப்படணும்னு சொல்லி அவர்கள் திட்டமிட்டு அந்த செயலை செய்வார்கள். முதப்பிராத்தி அம்ரா, தத்பீர் சொன்னா பிளானிங் பண்ணுவாங்க எவ்வாறு செய்யணும்னு சொல்லி. இன்னும் அல்லாஹ்வுடைய ரிஸ்கை எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. பல வேலைகளை அவர்களுக்கு அல்லாஹு தாலா வாங்குவான். இன்னொன்னு, நிறைய மலக்குமார்கள் இருக்கிறாங்க, ஒவ்வொரு மனிதனை பாதுகாக்கின்றவர்கள். லஹு முஅக்கிபாத்தும் மின் பைனி யதைஹி வ மின் ஹல்ஃபிஹி யஹ்ஃபதூனஹு மின் அம்ரில்லா. மனிதனுக்கு முன்னாலும் பின்னாலும் தொடர்ந்து வருகின்ற மலக்குமார்கள் இருக்கிறார்கள். யஹ்ஃபதூனஹு, அவனை காப்பாற்றுவார்கள். மின் அம்ரில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு காப்பாற்றுவார்கள். இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாக்கின்ற மலக்குமார்கள் இருக்கிறார்கள். மௌத்தோடைய நேரம் வந்துவிட்டால், மலக்குல் மௌத் இறங்குகின்ற நேரம் வந்துவிட்டால் அந்த பாதுகாப்பை அவர்கள் விட்டுருவாங்க.
அதுக்கு பிறகு எந்த தாக்குதல் வருதோ அந்த தாக்குதல்ல இறங்கி இறந்து போயிடுவார். அப்படி உட்கார்ந்துட்டு இருந்தாருங்க. லேசா மாடு இடிச்சிச்சு, இறந்துட்டாருங்க. மாடு இடித்ததின் காரணமாக இல்லை, மாடு இடித்ததுக்கு பிறகும் அவருடைய வயசு அறுபது வயசு ஐம்பது வயசை காப்பாத்து கொண்டே இருந்தார்கள் இந்த மலக்குமார்கள். ஆனா இப்போ மலக்குல் மௌத் வந்த உடனே அவங்க அந்த பாதுகாப்பை விட்டுட்டாங்க. விட்ட உடனே எந்த ஒரு ஆக்சிடென்ட் வந்ததோ அதுல அவங்க இறந்து போயிடுவாங்க. அல்லாஹ்வுடைய திக்ருடைய மஜ்லிஸ்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக மக்கள் உட்கார்ந்தாங்கன்னா அந்த அமர்வை, அந்த மஜ்லிஸை தேடுகின்ற மலக்குமார்களும் இருக்கிறாங்க. யாரெல்லாம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலவாத் ஓதுகின்றார்களோ அந்த சலவாத்தை மதீனாவுக்கு கொண்டு செல்கின்ற மலக்குமார்களும் இருக்கிறாங்க. அவ்வாறு பல மலக்குமார்கள் இருக்கிறாங்க. அர்ஷ், அல்லாஹ்வுடைய அர்ஷ் தெரியும்ல, அல்லாஹ்வுடைய அர்ஷ், அந்த அர்ஷை சுமந்து கொள்கின்ற மலக்குமார்களும் இருக்கிறாங்க. அவங்க வந்து மக்களுக்காக துவா செஞ்சிட்டு இருக்காங்க. என்ன துவா செய்யறாங்க? அல்லாஹ் யாரெல்லாம் பாவ மன்னிப்பு தேடுகின்றாரோ அவர்களுக்கு நீ மன்னிப்பாயாக என்று பல மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அந்த மலக்குமார்களிலே மலக்குமார்களுடைய தலைவர் யாரு? ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய முக்கியமான பொறுப்பு என்ன? அவர் வந்து நபிமார்களிடத்துல அல்லாஹ்வுடைய வஹியை கொண்டு வருவார்கள். வஹினா என்ன? அல்லாஹ் மறைவாக நபிமார்களுக்கு அனுப்புகின்ற செய்தி. அந்த செய்தியை கொண்டு நபிமார்கள் மக்களுக்கு வழிகாட்டுவார்கள். அந்த வஹியை கொண்டு வருகின்ற பொறுப்பு யாருடையது? ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம். நாலு பெரிய மலக்குமார்கள் இருக்கிறாங்க. முதலாம் அவர் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய முக்கியமான பொறுப்பு என்ன? மழையை கொண்டு வருகின்றது, உணவை விரிச்சு கொடுக்கிறது, பங்கிட்டு கொடுப்பது அவருடைய வேலை. மூணாவது யாரு? இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரும் குர்ஆன்ல வந்து இருக்கிறது, மீகாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரும் வந்து இருக்கிறது, இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரும் குர்ஆன்ல வந்து இருக்கு, ஹஸ்ரத் வந்து இருக்கிறது. இவருடைய முக்கியமான வேலை என்ன? மறுமை நாள் வருகின்றதுக்கு முன்பு சூர் ஊதுவார்கள். இவருடைய முக்கியமான வேலை. நாலாவது யாருங்க? நம்ம ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமை சந்திப்போமா இல்லையா தெரியாது, வாய்ப்பு இல்லை. மீகாயில் அலைஹிஸ்ஸலாமை சந்திப்போமா? சொல்ல முடியாது. இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாமை சந்திக்க முடியாது. ஆனா இவரை நிச்சயமாக சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். இவரை சந்திக்கின்ற நேரம் நம்முடைய வாழ்க்கையிலேயே மகிழ்ச்சியான நாளாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். மலக் மலக்குல் மௌத், இவருடைய பேர் என்ன? மலக்குல் மௌத். மௌத் என்றால் என்ன? மரணம். மலக் என்றால் என்ன? வானவர்.
மரணத்தின் மலக். இவருடைய பேர் குரான்ல மலக்குல் மௌத் என்று வந்திருக்கிறது. தஃசீருடைய கிதாப்களில் இஸ்ராயில் சொல்லி கூட வந்திருக்கு. அப்போ மலக்குல் மௌத் தான் சொல்லணும், இஸ்ராயில் சொன்னா கூட தவறு இல்லை. நிறைய முஸ்லிம்கள் ஆயிரத்தி நானூறு வருடங்களாக அவருக்கு இஸ்ராயில் என்று சொன்னார்கள். அதே போதும் நமக்கு அவருக்கு இஸ்ராயில் என்று அழைப்பதற்காக. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, அவரை சந்திக்கின்ற நேரத்தில் அவரும் மகிழ்ச்சியாக நம்முடைய ரூஹ் எடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். நாமும் அவரை சந்திக்கிற நேரத்தில் எப்படி ஒரு ப்ளஸ் டூவில் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கினதுக்கு பிறகு சந்தோஷமாக ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அந்த மகிழ்ச்சி நமக்கு இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். மலக்குல் மௌத்தோட சந்திக்கிற நேரத்தில் இனிமே நம்முடைய வாழ்க்கையுடைய நோக்கம் அந்த நாள் தான் இருக்கணும். அந்த வெற்றி தான் உண்மையான வெற்றி. அந்த வெற்றிக்காக நாம் வாழ வேண்டும். இன்னொருவர் ரிதுவான், சொர்க்கத்தின் காவலர் ரிதுவான். நரகத்தின் காவலருடைய பேர் என்ன? மாலிக். கபர்ல கேள்வி கேட்கின்ற மலக்குமார்களுடைய பேர் என்ன? முன்கர் நக்கீர். அதுக்கு பிறகு மலை ஆலா ஒன்று இருக்கு. மலை என்றால் குழு, ஆலான்னு சொன்னா உயர்ந்த குழு. அல்லாஹ் அல்லாஹு தாலா ஏதாவது ஒரு கட்டளை கொடுத்தால் அந்த உயர்ந்த குழு இருக்குல்ல, அந்த உயர்ந்த குழுக்கு தான் அந்த கட்டளை முதலில் வரும். வந்ததுக்கு பிறகு அவர்கள் சொல்லுவாங்க எந்த மலக்குக்கு எந்த வேலை செய்யணும் கொடுக்கணும்னு சொல்லி. அப்போ உயர்ந்த குழு எல்லாம் விதியாக்கப்பட்ட எல்லா விஷயங்கள் அங்கேதான் வரும். ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதானி அல்லைலதா, சஹீஹான ஹதீஸ், ரப்பி தபாரக் வ தஆலா ஃபி அஹ்சனி சூரத்தின். இரவில் அல்லாஹ் தாலா அழகான உருவத்தில் வந்தான். கனவுல வந்தானோ நிஜத்துல வந்தானோ அல்லாஹ்வுக்கு தெரியும், அவருடைய தூதருக்கு தான் தெரியும். அறிவிப்பாளர் சொல்றாரு, கனவுல பார்த்தாரு. காலா, அல்லாஹ் வந்து சொன்னா, யா முஹம்மத், அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை, அது எப்படி பார்த்தார் ரசூலுல்லாவுக்கு தான் தெரியும். ஹல் தத்ரி, உங்களுக்கு தெரியுமா, ஃபீமா யஹ்தசிமுல் மலஉல் ஆலா, எந்த விஷயத்தை பற்றி மலஉல் ஆலா உயர்ந்த குழு விவாதம் செய்கிறாங்க. குல்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா, எனக்கு தெரியாது. காலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபவதஅ யதஹு பைன கதஃபையா, என்னுடைய நெஞ்சின் மீது அல்லாஹ் தாலா தன்னுடைய கையை வைத்தான். ஹத்தா வஜத்து பர்தஹா, எதுவரை என்றால் அந்த கையோடைய குளிர்ச்சியை நான் என்னுடைய நெஞ்சில் பெற்றேன்.
அவு காலா ஃபி நஹரி, என்னுடைய நெஞ்சில் பெற்றேன். ஃபஅலிம்து, அந்த கை அல்லாஹ் தாலா அந்த கையை வைத்ததற்கு பிறகு நான் அறிந்து கொண்டேன், மாஃபிஸ் சமாவாதி வமாஃபில் அர்தி, வானங்களில் எது இருக்கிறதோ பூமியில எது இருக்கிறதோ அனைத்து விஷயங்களை நான் அறிந்து கொண்டேன். சஹீஹான ஹதீஸ். காலா, அல்லாஹ் கேட்டான், யா முஹம்மத், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹல் தத்ரி ஃபீமா யக்தசிமுல் மலஉல் ஆலா, மலஉ ஆலா எது பற்றி பேசுறாங்க தெரியுமா? குல்து நாம், நாம் ஆம் எனக்கு தெரியும். ஒரு கை வைத்த உடனே எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இல்மு, மலை ஆலால என்ன நடக்கிறது தெரிஞ்சிச்சு. இப்போ இப்போ எது பத்தி பேசுறாங்க லைவ். குல்து நாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபில் கஃபாராத், பாவங்களை அழிக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுகின்றார்கள். வல் கஃபாராத்து, பாவங்களை அழிக்குகின்ற விஷ அழிக்கின்ற விஷயங்கள் எது? அல் முக்சு ஃபில் மஸ்ஜிதி பாத ஸலாத்தி, தொழுததற்கு பிறகு மஸ்ஜிதிலேயே இருப்பது. ஆண்கள் எந்த இடத்துல நம்ம தொழுதோமோ அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது. இப்படி உட்கார்ந்தோம்னு சொன்னா பாவங்கள் அழிக்கப்படும். உட்கார்ந்துட்டு என்ன பண்ணுவோம்? நாம தஸ்பி ஓதுவோம், இஸ்திக்ஃபார் செய்வோம். அந்த பழக்கம் இருக்கணும். தொழுத உடனே ஓடுகின்ற பழக்கம் சரியில்லை. வல் மஷ்யூ அலல் அக்தாமி இலல் ஜமாஅத், ஜமாத்துடன் தொழுவதற்காக நடந்து செல்வது. அந்த நடந்து சென்றால் பாவங்கள் மன்னிக்கப்படும். வ இஸ்பாகுல் உதுவி ஃபில் மகா ஃபில் மகாரிஹி, கஷ்டமான காலங்களிலும் முழுமையாக வது செய்கிறது. குளிர்காலம் இருக்கு, முழுமையாக வது செய்தால் நோய் வரும், அந்த பயம் இருக்கும். ஆனா அந்த காலத்திலையும் முழுமையாக வது செய்தால் பாவங்கள் நீக்கப்படும். ஃபமன் ஃபஅல தாலிகா, யார் இது இது செய்கின்றானோ ஆஷா பி ஹைரின், நல்லதாக வாழ்வான், அவனுடைய வாழ்க்கை நல்லதாக இருக்கும். அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்றேன். இந்த மூன்று விஷயங்களை நாம் செய்தோம்னு சொன்னா பிரச்சனைகள் வரும் உலக வாழ்க்கையில, ஆனா அந்த பிரச்சனைகளுடன் அல்லாஹ்வுடைய கருணை வந்துரும். வமாதா பிஹைர், அவன் இறந்தா அவன் நல்ல முறையில மரணிப்பான். வகான மின் ஹதியதிஹி, மரணிக்கின்ற நேரத்தில் அவன் எப்படி இருப்பான்னு சொன்னா கயௌமின் வலதத்து உம்முஹு, பாவங்களை நீங்கி எப்படி இருப்பான்னு சொன்னா எந்த நாளில் அவனுடைய தாய் அவனை பெற்றெடுத்ததோ அந்த நேரத்தில் எந்த பாவமும் இல்லையில, இந்த பழக்கம் உள்ளவன் மரணிக்கின்ற நேரத்தில அவ்வாறு மரணிப்பான், எந்த ஒரு பாவமும் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் செய்வோமா? இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பிறகு ஆஹ் அல்லாஹு தாலா இன்னொரு ஹதீஸ்ல வருது, இந்த இந்த ஹதீஸ்ல நான் சொல்லி முடிக்கின்றேன்.
அல்லாஹ் தாலா ரசூலுல்லாவை சொல்கின்றான், யா முஹம்மத் இதா சல்லைதா, தொழுதால், ஃபகுல், தொழுததற்கு பிறகு சொல்லுங்க, அல்லாஹும்மா இன்னி அஸ்அலுக ஃபிஅலல் கைராத், யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் நல்லது செய்வதை கேட்கின்றேன். ஒத்தர்க்கல் முன்கராத், தீயை தீமையை விடுவது நான் கேட்கின்றேன். வஹுப்பல் மசாகீன், ஏழைகளை நான் நேசிக்க வேண்டும். வைதா அரத்த பிஅபுதிக ஃபித்னதன் பிஇபாதிக ஃபித்னதன், உன்னுடைய அடியார்களை நீ சோதிக்கிறதுக்கு விரும்பினால் நாடினால், ஃபக்பித்னி இலைக கைர மஃப்தூனின், அந்த ஃபித்னாவுக்கு முன்னாலே, அந்த சோதனைக்கு முன்னாலே எனக்கு நீ வஃபாத்து கொடுப்பாயாக, மௌத்தை தருவாயாக என்று துவா செய்யுங்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டோமா? முக்கியமான விஷயங்கள். இந்த விஷயங்கள் மீது ஈமான் கொள்வது அவசியம். இந்த விஷயங்களை ஏதாவது ஒரு விஷயத்தை நாம விட்டோம்னு சொன்னா நம்முடைய ஈமான் போவதற்கு வாய்ப்பு இருக்கு. எது நாம கேட்டோமோ இது புரிந்து நம்முடைய ஈமானை அதிகமாக்கின்ற மக்களாக நமக்கு அல்லாஹ் ஆக்குவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.